அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு guru vakra peyarchi பலன்கள். guru vakra peyarchi பலன்கள் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் ராசியான, அதாவது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி மேஷராசிக்கு வந்து பாருங்கள், guru வந்து ஒம்பது மற்றும் பன்னெண்டாம் அதிபதியே வருவார். அதாவது உங்கள் ராசிக்கு வந்து அவர் ராஜயோகாதிபதி கிரகம், அதிர்ஷ்டஸ்தானாதிபதி அவர் தான். அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம், லக் ஃபார்ச்சூன் கொடுக்கக்கூடிய பிளானட் வந்து பார்த்திங்கன்னா guru தான். பன்னெண்டாம் அதிபதி அவர் தான், விரையாதிபதி அவர் தான் வருவார். அப்போ அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகமும் பன்னெண்டாம் அதிபதி விரயஸ்தானாதிபதி guru வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார். மேஷராசிக்கு வந்து பாருங்கள், ரெண்டாம் இடத்துல குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். இப்போ வக்ரம் அடைய போகிறார். எப்போ வக்ரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், வர்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி guru வக்ரம் அடைஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் guru வக்ரத்தில் தான் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மாதம் கணக்கு வரும். நாலு மாத காலகட்டங்கள் guru வக்ர நிலையில் தான் இருப்பார். பொதுவாகவே ஒரு கிரகம் வக்ரமாயிருச்சுன்னா அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெடி இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும், ஒரே இடத்துல தான் இருக்கும், பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல தான் இருக்கும். இப்போ ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காங்க, இல்லை ஜாக்கிங் வாக்கிங் போயிட்டுருக்காங்கன்னா அவங்க அப்படியே ரிவர்ஸ் வந்து அப்படியே எப்படி எப்படி இருக்கும், ஒரே இடத்துல நின்று அப்படியே பின்னாடி வந்து எப்படி இருக்கும், அதுதாங்க வக்ரம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம், நேர்கதி இல்லைன்னு சொல்லுவாங்க. நேர்கதினா ஸ்டெடின்னு அர்த்தம். பின்னோக்கி நகரக்கூடிய வக்ரம்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் பிளானட் வந்து மூவ் ஆகுதுங்கிற அர்த்தம். அப்போ இந்த guru வந்து வக்ரம் அடையிறனால என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, guru வந்து இயற்கையில் சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம். அந்த சுபகிரகம் வக்ரமாகறதுனால ஒரு வேகமாக ஸ்பீடாக பின்னோக்கி நான் ஒரே இடத்துல தான் இருப்பார், ஆனால் பின்னோக்கி நகர மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து அந்த கிரகம் வந்து வேகமாக செயல்படுது, கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷமாக, ஆக்ரோஷமாக ஒரு ஸ்பீடாக வேகமாக செயல்படுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல இருக்க guru என்ன பண்ணுவார்னா வேகமாக செயல்படுவார். அப்போ பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா குருங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் தான். சரிங்களா? உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற பிளானட் guru. அப்போ அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேகமாக பணம் வரும்னு அர்த்தம். சரிங்களா? அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிறைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. வீட்டுக்கு போனாலே ஒரு சில பேருக்குலாம் சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் இருக்கும். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனாலே ஏதோ ஒரு பிரச்சனை அந்த மாதிரி ஏதோ போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்க, guru ரெண்டாம் இடத்துலேருந்து வக்ரம் அடையிறதுனால குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு விலக போகுது, நிவர்த்தியாக போகுது. உங்கள் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாக போகுது.
முக்கியமாக சொல்லப்போனால் பணம், பணத்தை கொடுக்குற பிளானட்டே guru தான். guru வந்து தங்கத்துக்கு அதிபதி, தங்கத்துக்கு அதிபதி guru, பணத்துக்கு உண்டான பிளானட் guru, புத்திர காரகன் guru. அப்போ அந்த கிரகம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு பணம் வேகமாக வரப்போகுது, பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை கிடச்சிரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. guru வக்ரமானாலும் சரி, வக்ரம் இல்லாமல் இருந்தாலும் சரி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இல்லை லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல guru சம்மந்தப்பட்டுட்டாலே அவங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டங்களை பாருங்கள், மேசராசினியர்களோட வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் சனி இருக்கார், ராகுக்கு ஏதோ நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க. இப்போ குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வக்ரம் அடையிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. சரிங்களா? இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அப்படியே ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? நல்லபடியாக நல்ல விதமாக பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, கண்டிப்பாக பாதகம் கிடையாது. ஏன்னா வருடகிரகங்கள் முக்கியமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். வருடகிரகங்கள் தான் அதிகமாக முக்கியத்துவம் பார்க்குறோம். ஏன்னா மாதகிரகங்கிறது அப்பப்போ மாதம் மாதம் நகர்ந்து போயிட்டே இருக்கும். வருடகிரகங்கள் தான் ஒரு சிறு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒன்றா நல்லது பண்ணும், இல்லைன்னா கெட்டது பண்ணும். இப்போ நாலு கிரகமும் நல்லா இருக்குங்க. guru நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு, ragu kethu நல்லா இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு அடுத்த வருஷம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா போகும். சரிங்களா? அடுத்த வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாலு மாத காலகட்டங்கள் பிப்ரவரி மாதம் வரைக்குமே இந்த guru வக்கரமாகறதுனால ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து guru வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து அவர் வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் பறவையாக. அப்போ ஆறாம் இடங்கிறது என்ன? வேலை, கடன், நோய், எதிர்ப்பு, இதெல்லாமே இந்த ஆறாம் இடம் தான். கடன், நோய், எதிரின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்த guru பார்க்கறதுனால சுபக்கடன் வாங்குற மாதிரி வரும். கடன் இல்லாமல் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா சுபக்கடன் வாங்குற மாதிரி வரும். உங்களுக்கு கேட்ட கடன் கிடச்சிரும். உங்களுக்கு கடன் அடைக்க முடியலைங்க சார், கடன் அதிகமாக போயிட்டுருக்கு, பணப்பிரச்சனை உச்சக்கட்டமாக இருக்குது, சமாளிக்க முடியல, குடும்பத்தை காப்பாற்ற முடியல, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, வேலை இல்லை, தொழில் இல்லை, ஒரு வருமானம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. நான் ஆறாம் இடங்கிறது வேலை. இப்போ அந்த இடத்துல guru பார்க்கறதுனால நல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. பெரிய கடன் இருந்து வந்தவங்களுக்கு அப்படியே கம்மியாகும், சிறிய கடனாக மாறும் உங்களுக்கு. சின்ன சின்னதாக கடன் வச்சுருக்கவங்களுக்கு கூட கடன் அடைப்பீங்க, லோன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடன். அந்த இடத்த guru பார்த்துட்டாலே எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தங்க. சரிங்களா? பாபத்தொடர்பு ஆறாம் இடத்துல இருந்தால் தான் சில பிரச்சனைகளாக வரும். உங்களுக்கு guru பார்க்குறதுனால கேட்ட கடன் கிடச்சிரும். பெரிய கடன் வச்சுருக்கவங்களுக்கு கடன் அப்படியே கம்மியாக போகுது, நல்ல வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு அமையும் உங்களுக்கு. முக்கியமாக சொல்லணும் எதிரி தொல்லை, எதிரி தொல்லை உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். நான் ஆறாம் இடத்தை guru பார்க்கறதுனால எதிர்ப்புகள் இல்லாத ஒரு நல்ல ஒரு மாதம், இந்த நாலு மாத காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு பீரியட்னு சொல்லிடலாம், நல்ல ஒரு நேரம்னு சொல்லிடலாம். guru வந்து வேற எங்கே பார்ப்பாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு எட்டாம் இடத்துங்கிற பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி பார்ப்பார். விபரீத ராஜயோகம். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். ஒன்பதாம் இடங்கிறது அதுவும் அதிர்ஷ்டம் தான். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், சடனாக சில விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒன்பதாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து சுயமாக உழைப்பு, நீங்களாக உழைச்சி சம்பாதிச்ச அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஒன்பதாம் இடம் தான்.
எட்டாம் இடங்கிறது பார்த்திங்கன்னா உழைக்காமலே பணம் வரும். இப்போ ஷேர் மார்க்கெட்டெல்லாம் பாருங்கள், அடுத்தவங்களோட பணம் தான் இவங்களுக்கு வரும். சரிங்களா? யாரோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு சில பேர்த்துக்கு அப்படியே வரும் பணம். இப்போ எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். இந்த லாட்ரி, ரேஸ், இந்த பங்குச்சந்தை, சூதாட்டம், இந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட், இந்த எம்எல்எம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின், அதே மாதிரி இந்த சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் யூடியூப்பில் சம்பாதிக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இது மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லபடியாக உருவாயிடும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. சரிங்களா? நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்து முன்னோர்களோட சொத்து கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். வெளிநாட்டு பயணம் சக்ஸஸ் ஆயிருங்க. முக்கியமாக சொல்லப்போனால் எட்டாம் இடத்தை guru பார்க்குறார், அவரே பன்னெண்டாம் அதிபதி. கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அது guru பத்தாம் இடத்தையும் பார்த்துறார். தொழில் விஷயமாக வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், இல்லை வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடு போகலாம். ஏன் ஒரு சில பேர்த்துக்கு வேலையே வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் உள்ளூர் உள்நாட்டில் இருப்பீங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக மேசராசினியர்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா guru வந்து ஒன்பதாம் பறவை மகர ராசி பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் மகரமாக வந்துடும். அப்போ சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி இருக்கும். ஒரு சில பேர் சொந்த தொழில் ஆரம்பிக்க முடியலன்னு ஒரு ஏக்கத்தில் வருத்தத்தில் இருக்கவங்களாம் பாருங்கள், இந்த காலகட்டங்களில் சொந்த தொழில் செய்யக்கூடிய அந்த சான்ஸ், அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. சொந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றம் இருந்திருக்காது, வளர்ச்சி இருந்திருக்காது, தொழில் அடிமேல் அடி விழுந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, விவசாயம் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த காலகட்டங்கள் ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். மேசராசினியர்கள் எல்லாருமே அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அனுபவிக்க போகிறீங்க. சரிங்களா? மூணு நட்சத்திரம் இருக்கும் மேசராசியில். மூணு நட்சத்திரம் ashwini, bharani, karthigai. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏஜில் இருப்பாங்க. இருபது வயசுக்குள்ளே இருப்பாங்க, முப்பது வயசுக்குள்ளே இருப்பாங்க, நாற்பது, ஐம்பது, அறுபது வயசு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏஜில் இருப்பாங்க. வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள், சில அனுபவங்கள் கிடைக்கும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, ஒரு மனுஷனோட தலையெழுத்தை தீர்மானிக்கிறதே நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு, இனி உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், என்ன அனுபவிக்க நீங்கள் இந்த பிறவியை எடுத்திருக்கீங்க, என்ன அனுபவிக்க போகிறீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாயம் கர்மம் சொல்லுவாங்க. இந்த மூணு கர்மாவும் மனுஷன் அனுபவிச்சே ஆகணும், யாராக இருந்தாலுமே. அப்போ இது என்ன அமைப்பில் இருக்கீங்க, இப்போ உங்கள் நேரம் எப்படி இருக்குது, உங்கள் டைம் எப்படி போயிட்டுருக்கு, இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் நடக்கும்னு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த பொது பலன் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான், அதில் டவுட்டே வேண்டாம். கோச்சார பலன் எப்பவுமே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். ஏன்னா ஜென்ரலாக பார்க்குறோம், ஜென்ரலாக வந்து நேரம் நல்லா இருக்கா, கெ நல்ல நேரமாக கெட்ட நேரமானு பார்க்குறோம். அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நூறு சதவீதம் அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.